அந்த தனுராசி நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி எதுல எல்லாம் ஆளுமை செலுத்தினா மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையலான்னு. அது எதுக்கு குறிப்பிட்ட விஷயத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம எல்லா விஷயத்துலயும் நமக்கு வராததை செய்யும் பொழுது அதுல நமக்கு வந்து விரக்தி தான் ஏற்படும், நமக்கு போர் ஆயிடும். நம்ம ஒரு வேலை பண்றோம், ஆனா பிடிக்காம வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த வேலையில நமக்கு வந்து பணம் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு, நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியல, போர் அடிக்கிறதுனால அடுத்தது கத்துக்க முடியல, அடுத்தது லெவலுக்கு போக முடியல, மனசுல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை இல்லையா? இதுவே நமக்கு பேஷனேட்டா இருக்கிறது, நமக்கு தானா இயற்கையிலேயே நம்ம நமக்கு வரக்கூடிய துறையில நம்ம ஆளுமை செலுத்தும் போது நம்ம பெரிய வெற்றிகளை பார்க்கலாம் இல்லையா? அப்போ எந்தெந்த விஷயத்துல நீங்க ஆளுமை செலுத்தணுங்கிறத பார்க்கலாம். அப்போ தனுராசி இயற்கையிலே பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்பதாவது ராசி. இயற்கையிலேயே பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடியதுக்கு உண்டான ராசி அப்படின்னா தனுர் ராசியை சொல்லலாம். எது செஞ்சாலும் சரி, எப்போதும் நம்ம ஜாலியா இருக்கிறது. என்ன வேணாலும் ஒரு கவலை வரட்டும், இல்லை ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வரட்டும், ஆனா அவங்களோட விஷயத்துல அவங்க எப்போதுமே ஒரு சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. தனுர் ராசி வந்து நெருப்பு தத்துவ ராசி. எப்போதுமே ஒரு வேகம் இருந்துட்டே இருக்கும், எப்போதும் ஒரு தன்னம்பிக்கைக்கு முன்னுதாரணமா இருப்பாங்க. அப்புறம் எப்போதுமே கோல் ஓரியன்டா இருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் சொன்னதுதான். தனுராசிங்கிறது அம்பு வில்லோட இருக்கு இல்லையா? அப்போ தனுராசிக்காரவங்க எல்லாமே எப்போதுமே வச்ச குறி தவறாது இல்லையா? அப்பேற்பட்டவங்க தான் நீங்க. முதல்ல தனுராசி அன்பர்கள் எதுல வந்து ஆளுமை செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தனுராசி அன்பர்கள் டீச்சிங் துறையில பெரிய அளவுல சாதிக்க முடியும். ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கும் பொழுது அதை வந்து முழுமையா நம்ம கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே வந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்கு அதை புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கறதுல தான் இருக்கு. இன்னொருத்தவங்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லி கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம அதை வந்து ஒழுங்கா கத்துக்கல அப்படின்னு அர்த்தம். ஆனா தனுசு ராசி அன்பர்கள் இன்னொருத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அவங்களே ஒரு புதுசான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தனுராசி அன்பர்கள் எல்லாருமே டீச்சிங் துறையில பெரிய லெவலில் சாதிக்க முடியும். நீங்க அதை அந்த துறைமை அந்த துறையில நீங்க ஆளுமை செலுத்தலாம், பேராசிரியர்களா ஆகலாம், ப்ரொஃபஸரா ஆகலாம். அடுத்தடுத்து மேல் படிப்பு படிக்கக்கூடியது எல்லாமே தனுராசி அன்பர்கள். அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பிஎஸ்சி முடிச்சாச்சு, எம்எஸ்சி எம்எஸ்சி முடிச்சாச்சு, அடுத்தது வந்து எம்ஃபில், பிஇ முடிச்சாச்சா, எம்இ எம்இ முடிச்சாச்சு, அடுத்தது பிஹெச்டி.
அப்படின்னு எப்போதுமே பெரிய படிப்புகள்லாம் படிக்கிறதுக்கு உண்டான பாக்கியதைகள் உங்களுக்கு இருக்கு. ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு உண்டான தன்மைகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இந்த ப்ரொஃபஷன்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் மேற்படி போயிட்டு ஒரு தனியாக ஒரு டீச்சிங் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னா தனுராசி அன்பர்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதுக்குண்டான எல்லா விதமான வெற்றிகளும் உங்களை தானாக வந்து சேரும். இல்லை நான் ஒரு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு காலேஜ் ஆரம்பிக்க போகிறேன், ஏன்னா ரொம்ப பெருசாக சொல்கிறீங்க, முடியும். தனுராசி அன்பர்களால் முடியும், கண்டிப்பாக முடியும். ட்ரை பண்ணுங்க, சரியா? தாராளமாக ஆரம்பித்து ட்ரை பண்ணுங்க, வரும் கண்டிப்பாக. அடுத்தது பார்த்தோம்னா டிராவல் மேனேஜ்மெண்ட். தனுராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலலாம் சும்மாலாம் இருக்கலாம் மாட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு வீட்டிலே இருக்க பிடிக்காது, இங்கே வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். இங்கே கவனிச்சு பாருங்க, யாராச்சும் இருந்தால் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தனுராசி அன்பர்கள் எங்கே வெளியிலேயே சுற்றிட்டு இருந்தா என்ன, அவங்களால வீட்டில் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று வெளியில போயிட்டு வந்துடணும், ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வெளில போயிட்டு வந்துடணும். அப்பேற்பட்ட தனுராசி அன்பர்கள் டிராவல் மேனேஜ்மெண்ட், டிராவல் டூரிசம்ல இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் எடுத்து செய்யறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சரியா? நடத்தலாம் கண்டிப்பா, அதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? அடுத்தது அட்வர்டைஸ்மெண்ட். என்னது அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு கேட்டால் digital marketing, online marketing, offline marketing. உங்களுக்கு மார்க்கெட்டிங் நாலேஜ் ரொம்ப அதிக அளவில் இருக்கும். தனுராசி அன்பர்களுக்கு எதை எங்கே செஞ்சால் கரெக்டாக அடுத்தவங்களுக்கு ரீச் ஆகும், அடுத்தவங்கள்ட்ட போய் சேரும்னு தனுராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ தனுராசி அன்பர்கள் மார்க்கெட்டிங்கில் பெரிய ஜாம்பவானா இருப்பீங்க. தவறாமல் எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ, இல்லை சைடில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோ ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் சம்மந்தமான பிஸ்னஸை செய்ய பாருங்க, அது உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கொடுக்கறதா இருக்கும். அடுத்தது நீங்கள் போய் தனுராசி அன்பர்கள்ட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி பாருங்க. அவங்க கொடுக்குற மோட்டிவேஷன் மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ விடு, இதெல்லாம் ஒரு இது கிடையாது, வா நீ வந்துடலாம் அப்படிம்பாங்க. ஸோ தனுராசி அன்பர்கள் இயற்கையிலேயே அவங்க அட்வைஸ் பண்றதுக்கும் மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கும் பெரிய ஆளா இருப்பாங்க. நீங்க பெரிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரா ஆகலாம், பிஸ்னஸ் மென்டாரா ஆகலாம். அதுக்குண்டான தகுதிகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. சரியா? ரெண்டாவது தனுராசி அன்பர்களுக்கு சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். அதில் உங்களுக்கு பெரிய அளவில் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸ், சரியா? அடுத்தது வெளிநாட்டு வர்த்தகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். சரியா? ஓகேவா? இப்போ என்னென்ன சொல்லுங்கள்? டீச்சிங் லைன், ப்ரொஃபஸரோ இல்லை நார்மல் டீச்சரோ, அடுத்தது ட்ராவல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அப்புறம் மென்டார், அப்புறம் பிஸ்னஸ், அப்புறம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ். சரியா? இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் மேற்கொள்ளலாம். பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை கொடுத்துட்ருக்கும். உங்களுடைய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா தனுராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. தன்னம்பிக்கை அதிக அளவில் இருந்துட்டு இருக்கும். எப்போதும் ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பண்ணணும் ஒரு ஈகர்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஆர்வம், தன்னம்பிக்கையும் ஆர்வம் ஆர்வமும் உங்களுடைய பெரிய பலம். உங்களுடைய மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா கோபம் அடிக்கடி வரும், அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். சரியா? அதனால சில விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, தனுராசி அன்பர்கள் கோபத்தை கம்மி பண்றது மட்டும் இல்லாம வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறமா தவிர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வார்த்தையில கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லபடியா இருந்துட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்தந்த துறைகள்லாம் ஆளுமை தனுராசி அன்பர்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றிக்கு அவங்கள தானா வந்து சேரும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன். நன்றி.